கணக்கன்பட்டி குழுவில் பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன கிட்டு, என்னமோ புத்தகத்தை அவ்வளோ தூரம் வச்சு படிச்சுட்டு இருக்கிற, பக்கத்தில் வச்சு படியேன். ஐயா நல்ல வேலைங்கய்யா வந்துட்டீங்க ஐயா. ஐயா நான் இப்போதாங்க நினச்சிட்டே இருந்தேன் உங்களை. ஐயா தூரமாக வச்சா எனக்கு நல்லா தெரியுதுங்க ஐயா, பக்கத்தில் வச்சு படிக்க எனக்கு தெரியவே மாட்டேங்குது. எழுத்து வந்து ஒன்றுமே தெரியும், பக்கத்தில் வச்சா தெரிய மாட்டேங்குது. என்னடா உனக்கு கிட்ட பார்வாப்பா இது, இதுக்கு ஒன்றும் செய்யாத. தாமரை கிழங்கு நான் இப்போ என்ன பண்ணுறதுன்னா நல்லா நல்லா பொடி பண்ணி உனக்கு நான் வந்து அதை ஒரு எலும்பிச்சம்பழ அளவு தர்றேன். அதை நீ பாலில் கலக்கி ஒரு நாளைக்கு 2 வேளை, காலைல வெறும் வயிற்றுல, சாயந்தரம் இதில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வா. ஒரு 48 நாளைக்கு சாப்பிட்டு வா. அப்புறம் வந்து என்னை வந்து பாரு. இந்தா வாங்கிட்டு போ. ஐயா 48 நாள் சாப்பிட்டுனுங்க ஐயா. இப்போ பாருங்க நான் அந்த புத்தகத்தை பாருங்க ஐயா, பக்கத்தில் வச்சு படிக்கிறேன். ஆமாம், நல்லா ஆயிடுச்சா? உண்மையிலே நல்லா ஆயிடுச்சிங்க. உங்கள் மருந்து சூப்பருங்க ஐயா. வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.